ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த 2024 ஆங்கில புத்தாண்டில் அனைத்து நலன்களும் வளங்களும் பெற்று அனைத்து வகையிலும் சிறப்பு எய்துக என்று கூறி இந்த 7 நாட்கள் என்ற தலைப்பில் இந்த பதிவில் துலாம் லக்னத்திற்கு ஜனவரி 6ஆம் தேதி முதல் ஜனவரி 12ஆம் தேதி வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை சந்திரன் நகரக்கூடிய நட்சத்திர அடிப்படையில் நமக்கு பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். துலாம் லக்னம் காலபுருஷ தத்துவத்திற்கு சமூகம் சார்ந்த சிந்தனை, அதுபோக ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கேளிக்கை ஆடம்பரம் அனைத்து விதமான அம்சங்களையும் கொண்ட லக்னம். பாரபட்சமின்றி யாரையும் அணுகக்கூடிய ஒரு லக்னம், யாரிடமும் பழகக்கூடிய ஒரு லக்னம். இந்த லக்னத்தில் முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம், அதாவது துலா ராசியிலேயே ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் போகிறாரு அப்படின்னா அந்த நட்சத்திர அதிபதி அன்னைக்கு பொறுப்பை ஏற்றுக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நமக்கு மீனத்தில் 6ஆம் வீட்டில் ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த புதன் நமக்கு 2ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ வேலை சார்ந்த விஷயம், சர்வீஸ் ஓரியன்டாக நம்ம என்ன பண்ணுறது, நம்ம தொழிலில் எவ்வளோ தூரம் கவனம் செலுத்தி அதில் மேன்மை அடைகிறது, பணம் சம்பாதிக்கிறது, வழக்குகளில் வெற்றி பெறுறது, அதுபோக ஒரு நோய் சிகிச்சைகள் இருந்தால் அதை கரெக்டாக பண்ணி அதில் ஃபாலோ பண்ணி நல்ல பலன்களை அடைவது, சிகிச்சைகள் பலனளிப்பது, மறைமுக எதிரிகள் தொல்லையிலிருந்து நம்மளை நாம் வெற்றி பெறுவது, இது எல்லாமே இந்த துலா லக்னத்துக்கு இன்றைய நாளில் சிறப்பாக நடக்கும். 6ஆம் இடத்தில் மறைந்த ராகு நிறைந்த பலன். அந்த ராகு நின்ற நட்சத்திராதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது நமக்கு ஒரு பண வரவையும் தொழில் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. அடுத்து 7ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு Vishakha நட்சத்திரம், விருச்சிக ராசியில் சந்திரன் போகிறாரு. நமக்கு 2ஆம் இடத்துல குருவோட நட்சத்திரம் தான் Vishakha நட்சத்திரம். குரு பகவான் 7ஆம் வீட்டில் கேதுனுடைய அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார். கேது நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கார்.
இதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பேங்கிங் செக்டரில் டீல் பண்ணுறோம், அல்லது புதிய ஒப்பந்தங்கள் போடுறோம், வெளிநாடு சார்ந்த நிறுவனங்களுக்கு நாம் ஏதாவது முயற்சிகள் பண்ணுறோம், சொந்த வழியில், உறவினர்கள் வழியில், திருமணம் வகையில் இதுக்கெல்லாம் எடுக்கிற முயற்சிகள், இதையெல்லாம் தான் ஏழாம் இடம் குறிக்கிறது. ஆனால் இந்த 12ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து அந்த ஏழாம் வீட்டுக்கு சின்ன சலனங்களை கொடுக்குங்கிறத மறந்துடக்கூடாது. இப்போ கணவன் மனைவி உறவு அப்படின்னா அந்த மனைவி அல்லது கணவன் அந்த ஸ்தானத்துக்கு இந்த கேது வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு சஞ்சலத்தை கொடுக்குது. வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, ஒரு அந்யோன்யத்தை கெடுக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு புகார், கலகம், குழப்பம், இந்த மாதிரி புகார் சம்மந்தப்பட்ட சிந்தனைகளை மைண்டில் சேர்த்திக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கி நடக்கும். ஸோ அதனால் உறவு சார்ந்த விஷயத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கேன் ஞாயிற்றுக்கிழமை. மற்றபடி அது வந்து பெருசாக பாதிக்காது, கொஞ்சம் நமக்கு அதிருப்தியை தரும். அப்படிங்கிறதுனால நம்ம எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். 8ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம், 2ஆம் இடமான விருச்சிக ராசியில் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார். சனி நமக்கு 5ஆம் வீட்டில் சதய நட்சத்திரத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ குழந்தைகள், கலைகள், கம்யூனிகேஷன், ஒரு கமிஷன் வகை தொழில்கள், கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஜு, இதுகளுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஏதாவது புதிய முடிவுகள் எடுக்கிறது வந்து அது உங்களை நல்ல ஒரு பாதைக்கு இட்டு செல்லும். அதனால் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறது, கொள்கை முடிவு எடுக்கிறது, நம்மளை நாமளே ஒரு திடப்படுத்திக்கிட்டு இந்த பாதையில் போகலான்னு நம்மளை நாமளே திசை திருப்புறதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி நடக்கும். ஸோ அது நல்ல அமைப்பு தான். அதனால் உங்களுக்கு வெற்றிகளும் கிடைக்கும். அடுத்த நாள் 9ஆம் தேதி அன்றைக்கு வந்து கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசியில் புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து தனுசு ராசிக்கு மாறி கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். கேது நமக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால புதுசாக ஆவணங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, அல்லது ஒரு சிறு பிரயாணம் போகலான்னு நினைக்கிறது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன தடைகள் ஏற்படும். நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கலாம், ஆனால் அந்த பிளானில் வந்து சின்ன மாற்றங்கள் வந்துடும். அதனால் இந்த நாளில் வந்து ரொட்டீன் ஒர்க்கு, நம்மளுடைய வேலை, ரெகுலர் வேலைகளை வந்து கவனித்தாலே போதும். தொழில் பலம் நல்லாயிருக்கும், பண வரவு நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கு சிகிச்சைகள் எடுத்தாலும் பலனளிக்கும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன சலனங்கள் இருக்கும். அதனால் இன்னைய நாளில் வந்து நம்ம ஒருத்தரை சந்திக்கிறது அல்லது ஒரு புது முயற்சியில் ஈடுபடுறது, ஒரு பிரயாணம் பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. அதே போல் ஜனவரி 10ஆம் தேதி மூல நட்சத்திரம், அதாவது தனுசு ராசியில் சந்திரன் பயணிக்கிறாரு. அந்த மூல நட்சத்திரத்தை ஏற்கனவே செவ்வாயும் இருக்குது, புதனும் இருக்குது. இந்த செவ்வாய் புதன் சந்திரன் கூட்டணி அமைச்சுக்குது. அது நமக்கு மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்பது என்ன? நம்முடைய மனம், நம்முடைய புதிய செயல் திட்டங்கள், அதே போல் டாக்குமெண்ட்டு, கருவிகள், நம்ம கையாளக்கூடிய தகவல் தொடர்பு கருவிகள், இதெல்லாம். அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் இதில் வந்து இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க. ஏன்னா கேது 12ல் இருக்கிறதுங்கிறது வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு காரியத்தை 100% பண்ணி முடிக்க வர்றதுக்கு ஒரு தடையாக இருக்கும். அதில் வந்து பயணிக்க வச்சுட்டு உடனடியாக கம்ப்ளீட் பண்ணுறதுல தாமதப்படுத்திடும். ஸோ அதனால் ஒரு புது முயற்சிகளை எடுக்கிறத யோசித்து ஷார்ட் டைமில் முடிக்கிற மாதிரி இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. வேலைக்கும் தொழிலுக்கும் அதே போல் பிரயாணங்களுக்கும் வெளிநாடு வேலை சார்ந்த விஷயங்களுக்கும் நல்லாயிருக்கு. பணபலம் அதிகரிக்கும். ஜனவரி 11ஆம் தேதி வந்து பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் தனுசு ராசியில் பயணிக்கிறார். சுக்கிரன் வந்து நமக்கு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதாவது விருச்சிக ராசியில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதி தனஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த ரெண்டாம் இடத்துக்கு ஒரு பவர் என்னென்னா, நம்ம பேசுகிற பேச்சுக்கு ஒரு அங்கீகாரம், மரியாதை, பேச்சினால் வரக்கூடிய பண வரவு, அதே போல் டெக்னிக்கல் மைண்டு, ஒரு படிக்கிற குழந்தைகளுக்கு எக்ஸாமு, படிப்பு இதுலையெல்லாம் வெற்றி, அதே போல் குடும்பத்தில் ஒரு அங்கீகாரம், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நன்மைகளை வழங்கும். கடைசி நாள் வந்து 12ஆம் தேதி அன்றைக்கி வந்து உத்திராட நட்சத்திரம், மகர ராசியில் வந்து சந்திரன் சூரியன் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ஏற்கனவே சூரியனும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு நண்பர்கள், மூத்த சகோதர வழி, அரசு வழி ஆதாயம், அதிகாரிகள் மற்றும் தகப்பன் வழி உறவுகள், இதில் எல்லாம் ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும், சகாயம் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். இப்படி இந்த 7 நாட்களும் சந்திரன் தான் செல்லக்கூடிய பாதையில் நமக்கு பலாபலன்களை கொடுக்குறாருங்கிறத நம்ம மேலோட்டமாக பார்த்தோம். ஆனால் உண்மையிலேயே இதில் டெப்த்தாக பார்க்கணும்னா நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை நம்மளுடைய இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிக்கணும். கணிச்சிட்டு உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கணும். 12 பாவ அதிகாரிகளை கண்டுபிடிச்சி அந்த 12 பாவ அதிகாரிகளை வச்சு இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது இன்னும் நமக்கு தெளிவான பலன்களை கொடுக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.